Hello friends, welcome to V. Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம பைத்தம்பருப்பு மா லாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப விசேஷம். இதுக்கு முதல்ல ஒரு 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவி உடனே கடாயில் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம், தீயை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்ட பிறகு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். பொறுமையாக வறுத்து எடுத்து அதை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸு பதத்தில் எடுத்துக்கோங்க. நெரு நெருன்னு இருந்தால் வாயில் சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நைஸாக இருக்கட்டும், மாவு நைஸாகவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை ஒரு 200 கிராம் எடுத்துருக்கோம். அதை விட கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாம். நிறைய இனிப்பு வேணுன்றவங்க ஈக்குவலாக கூட போட்டுக்கலாம். அதையும் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் நல்லா சர்க்கரையை நல்லா பொடி பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து விட்டுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் நெய் விட்டு முந்திரி திராட்சையை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். வறுத்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாவோட இந்த முந்திரி திராட்சை வறுத்ததை பொடி பொடியாக வறுத்ததை இதோடு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை காய்ச்சி காய்ச்சி அதோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக காய வச்சு இதோடு சேர்த்து எவ்வளோ நெய் அதுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டா மா லட்டு ரெடி ஆயிரும். இது கிருஷ்ணனுக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப விசேஷமான பலகாரம் மாலாடு, பயத்தம்பருப்பு மாலாடு. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்துக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவு, சர்க்கரை, முந்திரி திராட்சை, நெய் கலந்து இந்த உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
12 மணி தான் வருமா?
மிகவும் சத்தான மாலாடு குழந்தைங்களுக்கு அடிக்கடி செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா மாவையும் இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக முந்திரி திராட்சையோடு கலந்து அப்படியே பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாலாடு ரெடி ஆகிடுச்சு.